உயர்தர ஹிந்து மக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கீழ்த்தர மக்களை நசுக்குகிற ஒரு இடம். அந்த இடங்களிலே தேவனை அறிந்தவர்கள் அதிகம் கிடையாது. கங்கை நதியினுடைய கரையிலே அந்த இடம் இருக்குது. அந்த இடத்தை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு பெரிய பாரம். ஓ, பீகார்ல இப்படிப்பட்ட ஒரு இடத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரே, இந்த இடத்துல கட்டாயம் நம்ம செய்யணும்னு சொல்லி நாங்க தேடுகிறோம், தேடுகிறோம். ஆனா கிறிஸ்தவங்கன்னு சொன்னதுனால ஒரு வீட்டை கூட யாரும் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. பழைய காரியத்தை, பழைய வீடுகளை கூட தருவதற்கு யாரும் ஆயத்தமா இல்லை. ஒரு 3 நாட்கள் ஜெபத்தோட அங்க ஃபுல்லா அலைந்து திரிந்த பிறகு ஆண்டவர்கிட்ட சொன்ன, நீங்க இந்த இடத்த சொல்லியிருக்கிறீங்க, கட்டாயம் நீங்க தருவீங்கன்னு. ஆனா பாருங்க, கர்த்தர் ஆச்சரியமா அந்த இடத்துல மூடி கிடந்த ஒரு பழைய கொடோன் அதைத்தான் கர்த்தர் காமிச்சாரு. அந்த இடத்துல போய் அவர்கிட்ட கேட்டா ஹவுஸ் ஓனரே ஆச்சரியப்படுறாரு. இந்த 5 வருஷமா இது இந்த பக்கம் யாருமே வரல, அதை பார்த்தாலே பாலடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்குது, இதுலயா உங்களுக்கு செய்ய போறீங்க, இதுதான் நீங்க கொடுங்க. அவர் சந்தோஷமா, பொதுவா இந்தியாவுல அட்வான்ஸ் வாங்குவாங்க, ஒரு 1,00,000 ரூபாயாவது அட்வான்ஸ் கேட்பாங்க. என்ன ஆச்சரியம் தெரியுமா, நாங்க போய் கேட்ட உடனே ஹவுஸ் ஓனருக்கு ரொம்ப சந்தோஷம். யாருமே வராத இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க அட்வான்ஸும் கொடுக்க வேண்டாம், நீங்க ஒன்னும் கொடுக்க வேண்டாம், இந்தாங்க சாவியை நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு மாசம் கழிச்சு உங்களை வந்து பாக்குறேன்ட்டு அவர் போயிட்டாரு. எங்களுக்கு ஆச்சரியம், ரெண்ட் எதுவுமே அவர் கேட்கல. ஆச்சரியமா அந்த இடத்த கிளீன் பண்ணி எடுத்து அங்க ஊழியத்தை ஆரம்பிச்ச பொழுது முதல் நாளிலேயே கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான ஜனங்கள் தேடி வந்தாங்க. இன்னைக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி அதே ஜூலை 26ஆம் தேதி தான் அதை ஓபன் பண்ணோம். இன்னைக்கு அதுக்குள்ள அங்க ஒரு சபையும் உண்டாக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த இடத்த நாங்க அளந்து பார்த்த பொழுது பட்னாவிலிருந்து கரெக்டா 59 கிலோமீட்டர் 900 மீட்டர் தூரத்துல அது வந்து நிக்குது. 60 கிலோமீட்டர் தூரத்துல அந்த வீடு நாங்க வாடகைக்கு எடுத்த இடம் கரெக்டா வந்திருக்குது. அப்ப கர்த்தர் ஒரு வெளிப்பாடு தந்தா அதை கரெக்டா செஞ்சு முடிப்பார். அப்ப ஆவியில நடத்தப்படுகிறவனுக்கு, இந்த யோசேப்புக்கு இருந்த ஒரு பெரிய காரியம் எது அவனை ஜெயிலிருந்து மேல கொண்டு வந்தது? எது அவனை ஜெயிலிருந்து ராஜ அரண்மனைக்கு கொண்டு வந்தது? கர்த்தர் தந்த ஒரு வெளிப்பாடு. இந்த ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது, 7 நல்ல பசுக்கள் வருகிறது, 7 அவலட்சணமான பசுக்கள் வருகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன யாருக்கும் தெரியல. ஆனா கர்த்தர் யோசேப்புக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. உங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு இந்த காரியத்தை வெளிப்படுத்தி ஆச்சரியமா இந்த காரியத்தை செய்ய வைக்க முடியும். ஆனா அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், எப்ப எந்திரிக்கணும்? காலையில கர்த்தர் அலாரம் வச்சு எழுப்பும் போது நம்ம தேவ சமூகத்துல காத்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கையினுடைய அடுத்த படிகளுக்கு, பிள்ளைகளை குறித்த காரியங்கள், நம்முடைய குடும்பத்தை குறித்த காரியங்கள் எல்லாவற்றையும் அழகாய் கர்த்தர் வெளிப்படுத்தி தருவார். ஆமென். அந்த வசனத்தினுடைய அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையே சிறைச்சாலையிலிருந்து ராஜாவுக்கு முன்னால நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா கர்த்தர் அருமையாய் மாற்றுவார்.